Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்லா மணக்க மணக்க மசாலா பொருட்களை வறுத்து அரைச்சி செம்ம டேஸ்டான பீஃப் கிரேவி செய்ய போகிறோம். செம்ம சூப்பராக வந்திருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு க்ளீனான மிக்சிங் பவுலில் பீஃப் வந்து சேர்த்துடலாம். நான் வந்து 1/4 கிலோ அளவுக்கு எடுத்துருக்கிறேன். அது எலும்போடு தான் சேர்த்து எடுத்துருக்கிறேன். இப்போ எல்லா பீஃபுமே சேர்த்தாச்சு. வேறு மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் சோம்புத்தூள், அரை ஸ்பூன் மட்டன் மசாலா, அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 ஸ்பூன் வத்தல் தூள். இப்போ இந்த பீஃபுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். நம்ம இந்த மாதிரி பீஃபில் வந்துட்டு மசாலா பொருட்கள் எல்லாத்தையுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி மேரினேட் பண்ணி வைக்கும் போது நல்லா சாஃப்டாக இருக்கும். உப்பு உரப்பு எல்லாமே நல்லா பிடிச்சிருக்கும். நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது சேர்த்துக்க எல்லா பீஃப்லேயுமே அந்த மசாலா வந்து நல்லா கோட் ஆகிடுச்சி. இந்த அளவுக்கு நல்லா நம்ம கலந்து விட்டுட்டோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்க்க வேண்டாம், ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்தா போதும். இப்போ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் கொஞ்சம் கூட தண்ணி எதுவுமே சேர்க்கல. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நல்லா மேரினேட் ஆகட்டும். அரை மணி நேரம் கழித்து வந்து பார்த்துக்கலாம். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. பீஃப் வந்து நல்லா சாஃப்டாக வந்து ஊறிடுச்சு. இப்போ ஒரு க்ளீனான குக்கரில் வந்து பீஃப் வந்து சேர்த்துடலாம். நம்ம மேரினேட் பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்திருக்கும். சேர்த்தாச்சு. இப்போ கறி வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துப்போம். தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு குக்கரை மூடிடலாம். ஒரு 6லேருந்து 7 விசில் போட்டு எடுத்துப்போம். இப்போ ஒரு க்ளீனான கடாயில் 1/4 ஸ்பூன் சோம்பு, 1/4 ஸ்பூன் சீரகம், ஒரு சின்ன துண்டு ஜாதிபத்திரி, கொஞ்சமாக கல்பாசி, கொஞ்சமாக அன்னாசிப்பூ, ஒரே ஒரு கருப்பு ஏலக்காய், ஒரு 4 துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 1/4 ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் மல்லி. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஸ்டவ் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து விட்டுப்போம். வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். எண்ணெய் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நான் ட்ரை ரோஸ்ட் வந்து பண்ணி எடுத்துப்போம். இப்போ நல்லா வாசனை வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிடுவோம். சீரகம் எல்லாமே வந்து நல்லா வந்து வெடிக்க ஆரம்பிச்சிரும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதை வந்து வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிருவோம். அதே சூடில் இருந்தால் நம்ம வந்து கரிஞ்சிரும். இப்போ வேறு ஒரு பவுலில் வந்து கிண்ணத்தில் வந்து வச்சுட்டு நல்லா வந்து ஆறட்டும். க்ளீனான கடாயை வந்து வச்சுப்போம். 3 ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ எண்ணெய் வந்து சேர்த்தாச்சு. எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து இதில் சேர்த்துடலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுப்போம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டும். ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு வதட்டும். இப்போ வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கிடுச்சு. 2 ஸ்பூன் அளவுக்கு தட்டி வச்சிருக்க இஞ்சியும் பூண்டையும் சேர்த்துப்போம். ஃப்ரெஷ்ஷாக வந்து இஞ்சி பூண்டு தட்டி போடும்போது ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்துருக்கும். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வந்து வதங்கி கொஞ்சம் சுருங்கி வந்து வரட்டும். அந்தளவுக்கு வதக்கி விட்டுப்போம். இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த மசாலா பொருட்கள் எல்லாமே வந்து ஓரளவுக்கு ஆறிடுச்சு. இதை ஒரு ஈரமில்லாத மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துப்போம். இப்போ நல்லா ஃபைன் பவுடர் அரைச்சி எடுத்துப்போம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்து வந்துட்டோம். பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா வந்து ஃபைனாக வந்து அரைச்சிக்கோங்க. இப்போ இது கூட வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு தயிர் வந்து சேர்த்துப்போம். நல்லா கெட்டியான தயிராக பார்த்து சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா வந்து அரைச்சிருவோம். இப்போ நம்ம இந்த அளவுக்கு நல்லா நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு ஸ்மூத்தாக வந்து இருக்கணும். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம பீஃபுமே நல்லாவே வெந்துட்டு நல்லா சாஃப்டாக வந்து வெந்துட்டு கட் பண்ண இந்த அளவுக்கு ஈஸியாக வந்து கட் ஆகுது. இப்போ நம்ம வதக்கி வச்சிருக்க வெங்காயம் இஞ்சி பூண்டுமே நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்து செவந்து வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வச்சிருக்க இந்த பீஃபை மட்டும் சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ரெண்டாவது சேர்த்துக்கலாம். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு வந்து அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும், கரிஞ்சிடும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ இந்த வெங்காயம் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடையும் நல்லா வதக்கி விட்டுப்போம். ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு அந்த எண்ணெயிலே வந்து நல்லா வதங்கி வந்து வரட்டும். ஏற்கனவே பீஃப் நல்லா சாஃப்டாக வந்து வதங்கிடுச்சு. ரொம்ப நேரம் வேக வைக்க தேவையில்லை. பார்த்தாலும் தெரியும் பீஃப் நல்லாவே வதங்கி இந்த அளவுக்கு நல்லா கழிஞ்சி வந்திருக்கு. ஒரு 2 நிமிஷம் அந்த எண்ணெயிலே நல்லா வந்து வதங்கிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த ஹோல் ஸ்பைசஸ் மசாலா அப்புறம் அந்த தயிரோடு சேர்த்து இதை சேர்த்துருவோம். இப்போ சேர்த்தாச்சு. அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். நம்ம இந்த மாதிரி மசாலா பொருட்களையும் ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி சேர்க்கும் போது ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். நல்லா நம்ம வதக்கி விட்டாச்சு. இப்போ ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே வந்துருக்கட்டும். இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு வந்து வச்சுருவோம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்லா எண்ணெயில் நல்லா பிரிஞ்சு வந்து வந்திருக்கு. இப்போ நம்ம கறி வேக வைக்கும் போது இந்த தண்ணியை வந்து இதில் வந்து சேர்த்துடலாம். தண்ணி எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இப்போ ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணி பார்த்துப்போம். இப்போ உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. உப்பு வந்து சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாவை இந்த மாதிரி கீரி வந்து வச்சுருக்கேன். அது இது கூடவே சேர்த்துப்போம். மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். தண்ணி மட்டும் கொஞ்சம் வற்றி கெட்டியாகி வரட்டும். போட்டு வச்சுருவோம். இப்போ வந்து ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வந்து வத்தி வந்து வந்திருக்கு.
பார்த்தாலே தெரியும் நல்லா வத்திருக்கு. இப்போ ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே வந்து வச்சுருவோம். மூடி போட்டுக்கலாம். கடாயை வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துப்போம். ரொம்ப சேர்க்க தேவையில்லை, கொஞ்சமாக சேர்த்தா போதும். இப்போ எண்ணெய் வந்து சேர்த்தாச்சு. இதில் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். நம்ம ஏற்கனவே வந்து பீஃப் மேரினேட் பண்ணும்போது மஞ்சள் தூள்லாம் சேர்த்துருக்குறோம். ஸோ வந்து தாளிக்கும் போது கொஞ்சமாக சேர்த்துப்போம். 1/4 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் மட்டன் மசாலா, 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள், 1/2 ஸ்பூன் வத்தல் தூள். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே வந்து மிளகெல்லாம் வந்து வறுத்து அரைச்சி சேர்த்துருக்குறோம். ஸோ பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து வறுத்து விட்டுப்போம். அந்த எண்ணெயிலே மசாலா வந்து நல்லா வந்து வதங்கி வந்து வரட்டும். நம்ம அந்த மாதிரி எண்ணெயில் வந்து மசாலா பொருட்களை வதக்கி வந்து சேர்க்கும் போது ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு கலரும் கிடைக்கும். வதக்கியாச்சு. ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் இருந்தால் போதும், ரொம்ப நேரம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. எனக்கு கரிஞ்சிரும் மசாலா. இப்போ இந்த அளவுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா நுரக்கூடி வந்திருக்கு. நல்லா வாசமாக வரும். நல்லா வாசம் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேம் வச்சிட்டிங்கன்னா மசாலா வந்து கரிஞ்சிரும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வாசம் வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுருவோம். இப்போ இந்த கிரேவியுமே நல்லா வந்து கெட்டியாகி வந்திருக்கு. முதல்ல நல்லா கலந்து விட்டுப்போம். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. இப்போ இன்னும் உங்களுக்கு கெட்டியாக வேணும், இன்னும் கொஞ்சம் வத்த வச்சுக்கோங்க. எனக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு இதை இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து வதக்கி வச்சுருக்க இந்த மசாலாவை எல்லாத்தையும் இதை சேர்த்துருவோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். சேர்த்து நல்ல ஒரு கலர் வந்து கிடச்சிருக்கு. ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மறுபடியும் ஒரு 2 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சுருவோம். மூடி போட்டு வச்சுருவோம். இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கிரேவி நல்லா அந்த அளவுக்கு வத்தி வந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வந்து வச்சுருவோம். இப்போ நம்மளுடைய பீஃப் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பீஃப் வாங்கினா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வந்திருக்கும். நம்ம மசாலா பொருட்களை ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி சேர்க்கறனால ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக வந்திருக்கும். இந்த கிரேவி இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே அவ்வளோ சூப்பராக வந்திருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் பீஃப் ரெசிபிஸ் நிறைய போட்டிருக்கோம். முதல் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குற, மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும்.